ஒரு துவா இருக்கிறது. அது நான் கடைசியில் தான் சொல்லுவேன். ஏன்னா முதல்ல சொல்லிட்டா எந்திரிச்சு போயிடுவாங்க. என்ன, அது கடைசியில் தான் நான் சொல்வேன். அந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டுவிட்டால் இந்த உலக மக்கள் அனை கடல் நுரை அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவம் உடனடியாக நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு துவா அப்படின்னு இவங்க உக்காந்துட்டு இருப்பாங்க. இது துவா, அது இது டுமிலு. அதான் அல்லாஹ் சொல்கிறான், டுமில் விட்டா கேட்குறீங்க. குரானில் அந்த துவா இருக்கா? அது என்ன அப்படி சீக்கிரட்டான துவா? புரியுதா? மேக்சிமம் ரீலு அதான் சொல்ல, அதுக்கு தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும். உக்காந்துட்டு இருப்பாங்க பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாங்க அந்த சீக்ரெட் ரிவீல் பண்ணுறது. கடைசியாக அது ரிவீல் பண்ணுவாங்க, அது ஒரு சரக்கும் இருக்காது அந்த துவா. அப்படி அல்லாஹ் என்ன சில வார்த்தைகளை வந்து மந்திர சொற்களை சொன்னால் அல்லாஹ் வந்து பாவங்கள்லாம் அவ்வளோ கழிச்சு விட்ருவானா? நீ ஊரை அழிச்சு உலையில் போடுவ, உன்னால் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அடுத்தவனுடைய உரிமைகள்லாம் நீ வந்து சுருட்டியிருப்ப, பண்ணுற அநியாயமெல்லாம் பண்ணி போட்டு அல்லாஹ்வுக்கு வந்து ஒரு நாலு வார்த்தையை வச்சு அவனை வந்து க குழி அவனை வந்து குளிர்க்க வச்சுட்டு நீ ஏமாத்திர போடுறியா? அதான் சொல்கிறான். இந்த மாதிரி அல்லாஹ் அதான் சொல்கிறான். அவன் கேட்குறதெல்லாம் பொய்கள் தான். அங்கே போய் அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகி நம்ம எப்படிப்பட்ட உம்மத்து தெரியுமா, நம்ம எப்படிப்பட்ட சம் அவங்க யூதர்களும் அப்படி தான், நாங்கள் அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், இவங்க நாங்கள் வந்து கடைசி நபியால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், நாங்கள் இந்த உம்மத்து, எங்களுடைய சம் அமல்கள் இப்படி எண்பது வருடங்கள் எண்பதாயிரம் என்னது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு மாதம், அதில் அமல் செஞ்சால் போதும், அந்த அமலே நம்மளை காப்பாற்றிடும். மாதம் இருக்குது உண்மைதான், அதில் அமல் இருக்குது உண்மைதான். ஆனால் அது குரான் தடுத்த குஃபுர்களை செய்யாதவர்களுக்கு, குரானுடைய உத்தரவுகளை பின்பற்றுபவர்களுக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் அது ஹோல்சேல் பேக்கேஜ் கிடையாது.